ஸோ ஹாய் பிடி செல்லக்குட்டி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வந்து தேற்றம் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த வீடியோ. ஸோ எல்லாருமே வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம் நல்லா எழுதியிருப்பீங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட்டும் வந்திருக்கு. யாரெல்லாம் என்ன மார்க்குன்றதை இந்த வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் செக் பண்ணி பார்க்குறேன். சரிங்களா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேற்றம் பார்த்திங்கன்னா நாலு தேற்றம் வந்து இருக்குது. மூணு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான தேற்றம். அதில் ஒன்று வந்து நம்ம நார்மலாக படிச்சுக்கிட்டால் போதும். ஸோ தேற்றம்னா கண்டிப்பாக வந்துட்டு அஞ்சு மார்க் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ படிக்காதவங்க கூட இதை நீங்கள் படித்து வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைவ் மார்க் கேரண்டியாக இருக்குது. சரிங்களா? ஸோ என்னென்ன தேற்றம் இருக்குது, பேஜ் நம்பர்லேருந்து எல்லாமே நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். தேற்றம் பார்த்திங்கன்னா தேல்ஸ் தேற்றம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இருக்கோண கோண இரு சமவெட்டி தேற்றம் அப்படின்னா ஏபிடி தேற்றம், பேஜ் நம்பர் ஒன் எயிட்டியில் இருக்குது. அடுத்தது பிதாகரஸ் தேற்றம், இது வந்து ஒன் நைன்ட்டியில் இருக்குது. தேல்ஸ் தேற்றத்துலேயே பார்த்தீங்கன்னா மாறு ம மறுதலை அப்படின்னா வந்து கன்வர்சஸ். ஸோ இந்த கன்வர்சஸ் வச்சு என்ன பண்ணணும், எப்படி வந்து போடுறது அப்படின்றது நாலு தேற்றம் இருக்குது. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது மூணுமே வந்து கம்பல்சரி. ஓகேங்களா? ஒன்று வந்து பிபிடி, இன்னொன்று வந்து ஏபிடி, இன்னொன்று வந்து பித்தாகரஸ். ஸோ இதெல்லாமே வந்து கம்பல்சரியாக வந்துடும். இது வந்து ஒரு ஆப்ஷனுக்காக வச்சுக்கோங்க. இது மூணுமே நீங்கள் படிச்சிங்கனாவே ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் எழுதிடலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபைவ் மார்க் வந்து இதில் இருக்குது. சரி, ஓகேங்களா? ஸோ இது எப்படி வந்து, ஏன்னா எல்லாமே இதில் எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா தேற்றமை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ படித்து எழுதுறதுனால உங்களுக்கு வந்து மனப்பாடம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மனப்பாடம் பண்ணாமல் எப்படி வந்து ஈஸியாக வந்து பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. செகண்ட் மிட்டம்க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து அந்த வேலை இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். ஸோ வாங்க இப்போ என்னென்ன தேற்றம்க்கு எப்படி எப்படி சொல்கிறணுங்கிறத நான் ஷார்ட் ஃபார்மில் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிதாகரஸ் தேற்றம் எடுத்துக்கலாம். ஸோ அதோட பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கேன் one ninety. So one ninety open பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ வந்துட்டோம். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிதாகரஸ் தேற்றத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வந்துட்டு இங்கே நிரூபிக்கன்னு கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இதை தான் நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ண போகிறீங்க. ஸோ இதுதான் உங்களோட கமாண்டேஷன். இந்த கமாண்டை தான் நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து உங்களோட வீடியோ. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தாகரஸ் தேற்றம் அப்படின்னா கூற்று கொடுத்துருக்காங்க, நிரூபணம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கூற்று அப்படிங்கிறது வந்து அந்த டயக்ராம் நீங்கள் தான் ட்ரா பண்ணிக்கணும். ஸோ நார்மலாக ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. அந்த ட்ரையாங்கிள் ஏபிசின்னு குறிச்சிக்கோங்க. இங்கே ஒரு ஆங்கிலர், இங்கே ஒரு ஆங்கிள் குறிச்சிக்கோங்க. இதில் ஏன் ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு கீழே சொல்ல போகிறேன். அப்போ உங்களுக்கு கிளியராக புரியும் ஏன் வந்து இங்கே ரெண்டு கலர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எதனால் வந்து கலர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஸோ எதனால் வந்துட்டு இது ஒரு மாதிரி இருக்குது, இது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்ல சொல்ல புரியும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மக்கப் பண்ணுறதை காட்டிலும் நான் உங்களுக்கு ஷார்ட் ஃபார்மில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த ஷார்ட் ஃபார்மை நீங்கள் கற்றுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பரீட்சையில் நீங்கள் இப்படி எழுதுனாவே போதும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கூற்று எப்பயும் போல் நீங்கள் எழுதிக்கோங்க. கூற்று என்னென்னா, ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களுக்கு கூடுதலில் சமமாகும். ஸோ இதுதான் ஒரு செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணத்தோட இந்த கர்ணம்னா இந்த எட்ஜு, இந்த எட்ஜோட வர்க்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க இந்த எட்ஜோட வர்க்கத்தோட ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த பாயிண்ட்டுக்கான மீனிங். புரிஞ்சுங்களா? ஸோ அடுத்தது நிரூபணம். நிரூபணம்ல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்டது, நிரூபிக்க, அமைப்பு. ஸோ மூணு ஹெட்டிங் இருக்குது. கொடுக்கப்பட்டது அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இங்கே ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. என்ன பேஸ் முக்கோணம் கொடுத்துருக்காங்கன்னா ஏபிசி அப்படின்ற ஒரு முக்கோணம் இருக்குது. இந்த முக்கோணத்தில் இங்கிட்டடா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா இப்படி செங்குத்தாக இருக்குது. ஸோ இது செங்குத்தாக இருக்கனால இது என்ன டிகிரியில் இருக்குன்னா நைன்ட்டி டிகிரியில் இருக்குது. ஸோ இந்த நைன்ட்டி டிகிரி. ஸோ இதுதான் இந்த இந்த படத்தில் என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத பேஸ் பண்ணி எழுத போகிறது தான் இந்த ஒரு இடம். சரிங்களா? ஸோ இதை எழுதிக்கோங்க. ரெண்டாவது நிரூபிக்க. ஸோ என்ன நம்ம நிரூபிக்க போகிறோம் அப்படின்னா பிதாகரஸ் தேற்றத்தில் இந்த ஈக்குவேஷனை தான் நம்ம வந்து ப்ரூவ் பண்ண போகிறோம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா A B square plus A C square நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பிசி வந்து கிடைச்சிரும். ஸோ இதை நீங்கள் நிரூபிங்க. நடுவில் இருக்க அந்த டியை வந்து விட்டுருங்க. அந்த டி வந்து நம்ம அடுத்த இதில் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த டயக்ராமுக்காக நடுவில் ஒரு கோடு போட்டு நம்ம பிரித்ததுனால நம்ம டிங்கிற ஒரு யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை நம்ம ப்ரூவ் பண்ண போகிறதுனால ஏவையும் பியும் ஸ்கொயர் பண்ண போகிறோம். ஏவும் சியும் நம்ம ஸ்கொயர் பண்ணால் கீழே இருக்கிற இந்த இந்த ரெண்டு இந்த ரெண்டையும் நம்ம ஸ்கொயர் பண்ணோம்னா கீழே இருக்கிற பாட்டம் வந்து நமக்கு கிடைச்சிருவோம். ஸோ இதுதான் இந்த நிரூபிக்கணும். இதுதான் நம்மளோட மெயின் ஈக்குவேஷன். புரிஞ்சுங்களா? கிளியராக இருக்கா? ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ அடுத்தது அமைப்பு. இந்த படத்தை பார்த்தா எந்த அமைப்பில் இருக்குன்னா இந்த ஷேப்பில் இருக்குது. இந்த டயக்ராம் இதையும் இதையும் நம்ம மறைச்சிட்டோம்னா இது பாருங்கள் ஒரு கோடு மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த கோட்டில் என்னெல்லாம் இருக்குது? ஏ இருக்குது, பி இருக்குது, டி இருக்குது, சி இருக்குது. இந்த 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 சைடில் இருக்க இந்த ட்ரையாங்கிளோட ஷேப் தான் இல்லை. ஆனால் டி ஷேப்பில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் மறைச்சிட்டு இந்த டி ஷேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஏவும் டியும் இருக்கிறது, பியும் சியும் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் இங்கே எழுதியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மனப்பாடம் பண்ண தேவையில்ல. நீங்கள் டயக்ராமை போட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எழுதிடலாம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இப்போது இந்த டயக்ராம் புரிஞ்சிருச்சு. கூற்று சொல்லிட்டேன், நிரூபணம் சொல்லிட்டேன். நிரூபணம்ல என்ன கொடுத்துருக்காங்க, என்ன நிரூபிக்கணும், என்ன அமைப்பு இருக்குது, எல்லாத்தையுமே உங்களுக்கு எப்படி வந்து எழுதணுன்றதை நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்தது கூற்று. இப்போது இந்த கூற்றுல சொன்னது வந்து உண்மையா இல்லையா, இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா இந்த ரெண்டு இந்த என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு செங்கோண முக்கத்தின் கர்ணத்தோட வக்கத்தை வந்து இரு பக்க வர்க்கங்களின் கூட்டம்னா சமமாக இருக்குன்றாங்க. அப்போ நம்ம இது எல்லாத்தையுமே கூட்டணும் அப்படின்னா நமக்கு இந்த ஆன்சர் வருதா இல்லையான்றது கண்டுபிடிக்கிறது தான் இந்த பிதாகரஸ் தேற்றம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். முக்கோணம் ஏபிசி, முக்கோணம் ஏபிசி அப்படின்னா பெரிய முக்கோணத்தை எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த பெரிய முக்கோணத்தை நம்ம என்ன பண்ண போறோம்னா கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். எது கூட கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன முக்கோணத்தோட கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். ஏ டிஏபி இந்த சின்ன இந்த பெரிய முக்கோணத்தை எடுத்து இந்த சின்ன பிங்க் கலரில் கலர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கலரோட கம்பேர் பண்ண போகிறோம். ஸோ கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இதில் பொதுவாக என்ன இருக்குன்னா பி எந்த பக்கமே இந்த எட்ஜி, ஏன்னா நம்ம என்னத்தையும் என்னத்தை பார்க்க போறோம்னா கர்ணத்தோட வர்க்கம். கர்ணம்னா நான் சொன்ன எட்ஜு. ஸோ அந்த எட்ஜில் என்ன இருக்குன்னு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இதில் பி தான் கம்பேரிசன். இதுலேயும் பி இருக்குது, இதுலேயும் பி இருக்குது. ஸோ இந்த எட்ஜோட கர்ணத்தோட இதில் இதில் அதே மாதிரி பார்த்தோம்னா சி வந்து பொதுவாக இருக்கும். ஏன்னா நான் எட்ஜு வந்து நான் சொன்னதுனால. ஸோ அப்போ பி வந்து கம்பேர் பொதுவாக இருக்கிறது. அப்போ நம்ம எப்படி எழுதுறோம்னா இதை அப்படியே உல்ட்டாவாக மாற்ற போகிறோம். ஏபிசின்னு இருக்கும்போது பியை முன்னாடி போட்டு பிஏசி, இங்கேயும் பிஏ முன்னாடி போட்டு பிஏடின்னு சொல்லி எழுதி இது எத்தனை டிகிரிக்குன்னா நைன்ட்டி டிகிரி. ஏன்னா நம்மளோட ஆங்கிள் நைன்ட்டி டிகிரின்னு அவங்க கொடுத்ததுனால நைன்ட்டி டிகிரி. ஸோ இது ஒரு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பை நீங்கள் எழுதுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எழுதிருப்பீங்கல்ல, இது வந்து பி கம் பொதுவாக இருக்குதுன்னு சொன்னதுனால இந்த ஸ்டெப்பை நம்ம எழுதி காட்டுறோம். இது எழுதணும், இது இது எழுதணுன்னா இது என்னடா இது மறுபடியும் இப்படி வருதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே பின்னு சொன்னதுனால இங்கே ஸ்டெப் எழுதுறேன். இப்போ மேலே நம்ம எதை ஒப்பிட்டு பார்த்துருக்கோமோ அதுக்கு முன்னாடி இந்த ஒப்பிடுகங்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிளை வந்து நம்ம போடுறோம். போட்டுட்டு நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஸ்டெப் எப்படி கொண்டு வரலாம்னா ஃபஸ்ட்டில் வந்து ஏவையும் பிஏவும் பண்ணணும், அடுத்தது ஏ டிஏவும் பிஏவும் பண்ணணும், அடுத்தது பிஏவும் சிஏவும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன் டூ ஒன் டூ, அடுத்தது two three two three. So அந்த ஃபார்மேஷன் நீங்கள் போடணுன்றதை மக்கப் பண்ணிக்கோங்க. இப்படி தான் வந்து, ஏன்னா வந்து நம்ம திடீர்னு படிக்கும்போது மறந்து போயிடும். ஸோ நான் சொன்ன ஃபார்மேஷன் எப்படி அப்படின்னு இங்கே போட்டு காட்டுறேன் பாருங்கள். A B C intersection D B A இப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் எடுத்து எழுதுங்க. ஏபி டிவைடட் பை இவங்க ரெண்டு, எப்பவுமே வந்து டிபின்னு எழுத முடியாது, நான் டி வந்து ஃபஸ்ட்டாக இருக்கணும்னா டி போட்டுக்கணும், ஈக்குவல் டு அடுத்தது B C. So B C divided by இவங்க வந்து ஏ. ஸோ இந்த ஃபார்மேட்டு தான் இங்கே எழுதியிருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த மெத்தட் எப்படி வந்துச்சுன்னு புரிஞ்சு இது இது வந்து மனப்பாடம் பண்ண தேவையில்ல, இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து one and two, one and two, two and three, two and three அப்படி போட்டுக்கோங்க. இப்போது இவங்களையும் இவங்களையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா A B the whole square equal to B C into B D. So இவன் ஈக்குவேஷன் நம்பர் ஒன். ஓகேங்களா? எது டவுட் இல்லையே? ஸோ இப்படி போட்டுக்கணும். இப்போது இப்போ நம்ம என்ன பார்த்தோன்னா இந்த பெரிய முக்கோணம், முக்கோணத்தில் பெருசாக இருக்க முக்கோணத்தை வந்து பெரிய முக்கோணத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். பெரிய முக்கோணத்தை வச்சுட்டு நான் சின்ன முக்கோணத்தை வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பெரிய முக்கோணத்தை வச்சு சின்ன முக்கோணம், இதே ஸ்டெப்பு தான் இங்கேயும் பெரிய முக்கோணத்தை வச்சு இந்த எல்லோ கலரை பார்ட்டிஷன் பண்ண போகிறோம். ஸோ இதில் என்ன எட்ஜு, கர்ணத்தோட எட்ஜு என்னது? சி. இவன் இதில் பொதுவாக இருக்கான். அப்போ சியை நம்ம பொதுவாக எடுத்துக்கிறோம். ஸோ இங்கேயும் அதே மாதிரி சியை முன்னாடி போட்டுட்டு முன்ன சொன்ன மாதிரி இந்த ஃபார்மேஷன் நீங்கள் எழுதிட்டு அடுத்து இதையே தூக்கி கீழே போடுங்க. கீழே போட்டு இங்கே என்ன பண்ணணும், இங்கே வந்து ஒன் டூ டூ த்ரீ சொன்ன மாதிரி இங்கே வந்து டூ த்ரீ ஒன் த்ரீ இங்கே அப்படியே மாறணும். இங்கே வந்து ஒன் டூ டூ த்ரீ எடுத்துக்கணும். இங்கே வந்து டூ த்ரீ ஒன் த்ரீ. ஓகேங்களா? அப்படியே ஃபா அப்படியே மாற்றி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மேட் வரும். இதையும் கிராஸ் பண்ணுறேன். So equation number one, equation number டூவே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இவன் என்ன சொல்லிக்கிறாங்க, இரு பக்கங்களின் கூடுதல். அப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணால் ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணணும் இந்த மாதிரி வரும். ஈக்குவல் ஒன் மற்றும் இரண்டை கூட்டும் போது நாம் பெறுவது வந்து A B square plus A C square equal to A C square into A B C into B D இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரும்போது நம்மளை அடித்து போட்டோம். இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இது ரெண்டையும் காமனாக இருக்கிறனால இதில் வந்து டியும் டியும் கேன்சல் ஆனால் இங்கேயும் பிசி, அப்போ பிசி இன்ட்டு பிசி, அப்போ இது பிசி ஸ்கொயர். ஸோ நம்ம இதை நிரூபிச்சிட்டோம். இது பிதாகரஸ் தேற்றம். அடுத்து தெல்ஸ் தேற்றத்துக்கும் மீதி இருக்க ரெண்டு தேற்றத்துக்கும் நான் வந்து வீடியோ செப்பரேட்டாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ thanks for வாட்சிங்.